Welcome back to the trending samayal. நான் உங்கள் அலமேல் பேசுகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் என்ன செய்யலாங்களா, இப்போ உங்கள் முன்னாடி வந்து நான் ப்ரெட்டு வச்சுருக்கேன். இந்த வந்து நான் உங்களுக்கு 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 தெரிஞ்ச மாதிரி இதை பாருங்கள், உங்ககிட்ட கிட்டத்தட்ட ஒரு ஒரு மூணு ஆறு ஏழு ப்ரெட்டு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இந்த ப்ரெட்டை வச்சு நம்ம அருமையான வந்து ஒரு ஸ்நாக்ஸ் செய்யலாம். நம்ம குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்கள்லாம் போட்டி போட்டுட்டு சாப்பிடுவாங்க. ஏய் சூப்பராக இருக்குமா, நல்லா இருக்குமா, நல்லா இருக்குமா அப்படின்ட்டு நம்மளும் பெரியவங்களும் சாப்பிடலாம். இது கப்பு ஒரு க இது கூட வந்து ஒரு கப்பு டீயோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு சும்மா செம சூப்பராக இருக்கும். இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு இப்போ வீடியோவில் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ரெண்டு ரெண்டு ப்ரெட்டாக எடுத்து ஒரு ஏழு ப்ரெட் எடுத்து வச்சிருக்கேன் இல்லைங்களா? ரெண்டு ரெண்டு ப்ரெட்டாக எடுத்து இந்த ஓரத்தில் இருக்கிற நைஃபை வச்சு அப்படியே கட் பண்ணிவிடுங்க. அந்த ஓரத்தை எடுத்து நம்ம கட் பண்ணிடலாம். இதே மாதிரி எல்லா ப்ரெட்டும் எடுத்து அந்த ஓரத்தை எடுத்து கட் பண்ணிடலாம். இது வந்து நான் பிரெட் கம்ஸுக்கு உதவும் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து அப்படியே தூர தூர போட்டுறாதீங்க. இதுக்கு வந்து பிரெட் கம்ஸுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இதே மாதிரி பண்ணிவிடுங்க. அதே மாதிரி எல்லாத்தையும் இதை மாதிரி பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் எடுத்து பண்ணிடலாம். இதே மாதிரி எல்லா ப்ரெட்டும் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து அந்த ஸ்நாக்ஸ் வந்து இந்த டீ ஸ்நாக்ஸ் செய்யறதுக்கு ரெடியான பொருள் வந்து நான் வந்து ஒரு நாலு நாலு ஒரு அஞ்சு உருளைக்கிழங்கு எடுத்து வச்சிருக்கிறேன். நல்லா பாயில் பண்ணி வச்சிருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்க, உங்கள் முன்னாடி வந்து பாயில் பண்ணி வச்சிருக்கிறேன். இதை வந்து நம்ம இதை எடுத்து அப்படியே வந்து ஒரு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது பாருங்க, பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான பொருள் வந்து இதில் போட்டுக்கலாம். இது வந்து ஸ்டஃபிங் மாதிரி நம்ம வந்து பிரெட்டில் வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் நான் எடுத்து வச்சிருக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து கொஞ்சோண்டு நம்ம வந்து உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். இதில் கொஞ்சோண்டு ஆனியன் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கோங்க. தேவைக்கேற்ப சில்லி தூள் போட்டுக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி குழந்தைங்க சாப்பிட்றது வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. கொஞ்சோண்டு தனியாத்தூள் போட்டுக்கோங்க. கரம் மசாலா போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் இதெல்லாம் நம்ம போட்டு நம்ம செஞ்சோன்னா அந்த ஸ்டெஃபிங் நல்லா கொஞ்சம் வாசனையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து நம்ம ஈவினிங் நேரத்தில் இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு அந்த அந்த நம்ம ஸ்டெஃபிங்கோட வச்சு நம்ம ஃப்ரை பண்ணி சாப்பிட்றதுக்கு, ப்ரெட்டோட ஃப்ரை பண்ணி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ செம சூப்பராக இருக்கும். பிள்ளைங்க இது ஒரு இது புதுவிதமாக இருக்குதே அம்மா, இது கொடுங்கம்மா, திரும்ப செஞ்சு கொடுங்கம்மான்னு சொல்லிட்டு உங்கள் பிள்ளைங்க உங்களையே கேட்பாங்க. தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கோங்க, தேவைக்கேற்ப ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சிக்கிங்க. ஸ்டஃபிங் ரெடி பண்ணிட்டோங்க. இப்போ நம்ம இதில் ப்ரெட்டில் அப்படியே அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ண வேண்டியதான். இதை இதை பாருங்கள், நான் இது ஸ்டஃபிங் ரெடி பண்ணிட்டேன். இதுக்கு இப்போ இந்த ப்ரெட் இருக்கு இல்லைங்களா, இந்த ப்ரெட்டில் ரெண்டு ப்ரெட் எடுத்துக்கோங்க. இதை பாருங்கள், கொஞ்சோண்டு ஸ்டஃபிங் எடுத்து மேலே வைங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இதில் ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. அது மேலே வந்து இன்னொரு ப்ரெட்டை போட்டு அப்படியே அமைக்க வச்சுருங்க. அப்படியே நம்ம ஃப்ரெட் பண்ணி நல்லா ஃப்ரெட் பண்ணி அமைச்சிடலாம், இது வச்சிடலாம். இதுக்கப்புறம் இதே மாதிரி எல்லா ப்ரெட்டையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு நான் எப்படி செய்யணும்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். இதே மாதிரி பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நம்ம வந்து ரெடி பண்ணி ஸ்டஃபிங்கோடு நம்ம வச்சுருக்கிறத உங்கள் முன்னாடி வச்சுருக்கேன். இது எப்படி ரெடி பண்ணணும்னா, ஒரு நைஃப் எடுத்துக்கோங்க. நைஃப் எடுத்து இதை பாருங்கள், அப்படியே கட் பண்ணுங்கள். அப்படியே பிடிச்சிக்குங்க, அப்படியே கட் பண்ணுங்கள். இதில் ஒரு பீஸு, இதில் ஒரு பீஸு, அப்படியே கொஞ்சம் விடா பிடாத கட் பண்ணுங்கள். இது பாருங்கள், இதே மாதிரி கட் பண்ணிவிடுங்க. தனித்தனியாக எடுத்துருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இதே மாதிரி ஒரு லாங் ஸ்டிக் எடுத்துக்கோங்க. லாங் ஸ்டிக் எடுத்துக்கிட்டு இதை பாருங்கள், அப்படியே வந்து நைஃப்பில் வச்சு இப்படி குத்திக்குங்க. இதை பாருங்கள், இப்படி குத்திக்குங்க. அப்படியே இதை பாருங்க, இப்படி அப்படியே ஒன் பை ஒன்னாக அப்படியே குத்திக்குங்க. உங்களால் எத்தனை குத்த முடியும், ஒரு ஒரு அஞ்சு ஆறு கூட குத்திக்கலாங்க. இதை பாருங்க, இதை நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா வந்து நம்ம வந்து நம்ம வந்து பிரெட் கம்ஸில் போட்டு நம்ம டிக் பண்ணி தான் நம்ம போட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதே மாதிரி இதை பாருங்க, இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம குச்சி இப்போ இப்போ இந்த ஸ்டிக்கில் வந்து குச்சி எடுத்து எடுத்துக்கலாம். அப்படி அடுத்தது நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்கள், உங்கள் முன்னாடி பாருங்கள், நான் அந்த ஒரு அந்த ஒரு ப்ரெட்டில் வந்து கட் பண்ணதை வந்து நான் எல்லாத்தையும் வந்து நான் ஸ்டிக்கில் வந்து நான் இது அப்படியே குத்தி வச்சுருக்கிறேன். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் இப்போ இன்னொன்று நான் உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட ஒரு மாதிரி நான் உங்கள்கிட்ட போட்டு காட்டுறேன் எப்படி செய்யணுன்ட்டு. இப்போ பாருங்கள், இது அதே மாதிரி ப்ரெட் இது பாருங்கள், ஸ்டஃபிங்கோடு எடுத்துக்கிட்டேன். நைஃப் இருக்கு இல்லைங்களா, நைஃப் எடுத்து இப்படி அறுத்துருங்க, அப்படியே கட் பண்ணிவிடுங்க. அப்படி இதை பாருங்கள், இப்படி கட் பண்ணிவிட்டு இப்படி தனியாக வச்சுருங்க. அதே மாதிரி இதை கட் பண்ணிவிட்டு இப்படி தனியாக வச்சுருங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை பார்க்க தான் என்னடா இது இப்படி இருக்குதே, கொஞ்சம் வேலைகளெல்லாம் எதுவும் நினைக்காதீங்க. குழந்தைங்க சாப்பிடணும்னா நான் நம்ம நம்ம செஞ்சு கொடுத்தா தான் பிள்ளைங்க நல்லாயிருக்கும், புரியுதுங்களா? அதனால் வந்து இது பிள்ளைங்க நல்லா இருக்கணும். அதனால் வந்து நம்மளும் கொஞ்சம் சாப்பிடலாம், பிள்ளைங்க சாப்பிட்றத பார்த்துட்டு நம்மளும் கொஞ்சம் சாப்பிடலாம். அதனால் இதே மாதிரி நம்ம இதை பிறகு இது எடுத்துருங்க. இதே மாதிரி நம்ம வந்து இந்த இதே மாதிரி கட் பண்ணி வச்சுட்டு அப்படியே ஸ்டிக்கில் எடுத்து நம்ம குத்தி அப்படியே நம்ம இது எண்ணெயில் போட வேண்டியதான். இதே மாதிரி ஸ்டிக்கில் இதை பாருங்க, இது போடுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா வந்து பிள்ளைங்கிட்டே சொன்னீங்கன்னா அவங்களே குத்தி கொடுப்பாங்க. நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஈவினிங்கில் ஒரு ந இதெல்லாம் ஞாயிற்றுக்கிழமை செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் பகல் நேரத்தில், ஏன்னா நம்ம வந்து வேலைக்கு அன்றாட வேலைக்கு போகிறவங்களும் இதெல்லாம் செய்ய முடியாது. ஏன்னா இது இது கொஞ்சம் சொல்லுவாங்க இல்லைங்களா, இதெல்லாம் எடுத்து இதெல்லாம் பண்ணி வேலை இருக்கும்னு சொல்லிட்டு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு.
அதுவும் உருளைக்கிழங்கு மேடம் இப்போ நம்ம வந்து கடையில் நம்ம வாங்கி கொடுக்குறோம் உருளைக்கிழங்கு, அவங்க எப்படி செய்கிறாங்களோ பழைய எண்ணெயில் செய்வாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து இப்போ புது எண்ணெயில் புது ஸ்டஃபிங்கை உங்கள் முன்னாடியே நம்ம வந்து பாயில் பண்ணி எல்லாமே வேக வச்சு நம்ம புதுசாக செய்கிறோம். அதனால் இதுதான் நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுக்கணும். வெளியே வரல நம்ம வாங்கி கொடுக்கறதை அவாய்ட் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் நம்ம எடுத்துடலாம், போட்டு எடுத்துடலாம். இதை பாருங்க, உங்கள் முன்னாடி இதை பாருங்க எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டோம். இதை அப்படியே போட்டு நம்ம வந்து நம்ம பிரெட்டு பிரெட் கம்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதில் போட்டு தோட்டி நம்ம அப்படியே ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க வேண்டியதான். அவ்வளோ சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து எண்ணெயில் பொரிக்கிறதுக்கு ரெடி ஆகிடலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மைதா மாவு எடுத்துக்கங்க. ஏதாவது உங்ககிட்ட எந்த மாவு இருக்கோ தெரியல, ஏதாவது ஏதாவது ஒரு மாவு எடுத்து நாங்கள் தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா கொஞ்சம் கட்டியாக கரைச்சி வச்சுங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல பிரெட் கம்ஸ், இதில் வந்து அப்படியே இது மேலே இது பாருங்க, அது மேலே அப்படியே இது பண்ணி விட்ருங்க. அப்புறம் இது ஃப்ரை இது ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்ருங்க. சும்மா கொஞ்சம் அப்படியே லைட்டாக எல்லாத்தையும் எல்லாத்தையும் அப்படியே அப்ளை பண்ணி விட்ருங்க. இப்போ வந்து பிரெட் கம்ஸ் வச்சுருக்கோம். அந்த பாருங்க, பிரெட் கம்ஸ் எடுத்து நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே வந்து நம்ம நம்ம ரெடி இது பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா மைதா மாவில், அப்படியே இதில் கொஞ்சம் அப்படியே முக்கிடுங்க. இந்த பாருங்க, அப்படியே ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிடுங்க. இது ஒட்டிக்கும் அப்படியே அப்படியே நீங்கள் கையில எடுத்து போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே வந்து எண்ணெய் இப்போ ஒரு வானலில் வந்து வந்து எண்ணெய் காய வச்சிருக்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி எண்ணெய் காஞ்சிட்டு இருக்கு. அப்படி இருக்கும் போது அப்படியே இருக்கும் போது மெதுவாக அப்படியே போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே வேகட்டும். இப்போ ரெண்டாவது பாருங்க, அது ஃபர்ஸ்ட் ஒன்று போட்டு அது இது எண்ணெயில் பொறுக்கிது. இப்போ ரெண்டாவது இதே மாதிரி போடுங்க. அப்படியே கொஞ்சம் அப்படியே டிக் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது ஒன்றும் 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 வேலை ஒன்றும் இது பெருசு இல்லை. அப்படியே கொஞ்சம் அப்படியே மேலே கூட டிக் பண்ணிவிடுங்க. அப்படியே வந்து நம்ம பிரெட் பிரெட் கம்ஸ் வச்சுருக்கோம்னா பக்கம் அப்படியே போட்டு டிக் பண்ணிவிடுங்க. அப்படியே கையில் அப்படியே கையிலேயே போட்டுருங்க. அது ஒட்டனா போதும், அது மொறுமொறுப்பு தன்மை இருக்கும். சாப்பிட்றதுங்களுக்கு பிள்ளைங்களுக்கு நல்லா இருக்கும். நம்ம அப்படியே போட்டுடலாம். இந்த பாருங்க வேகுது பாருங்க. இது நல்லா வந்து நல்லா வெந்துட்டோடனே நம்ம எடுத்து உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ பாருங்க, இதே மாதிரி ரெண்டு இது ரெண்டு இது பண்ணி பாருங்க பாருங்க ரெண்டுமே நல்லா நல்லா பொரிஞ்சிருக்கு. நல்லா மொறு மொறு நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. அது உங்களுக்கே நல்லா தெரியும். இதே மாதிரி வரும்போது எடுத்துருங்க. எல்லாத்தையும் நான் உங்கள்கிட்ட எடுத்துட்டு நான் உங்கள்கிட்ட நான் காட்டுறேன். இப்போ பாருங்க, செம்ம சூப்பராக பாருங்க. உங்கள் முன்னாடி நான் செஞ்சு ரெடியாக பண்ணி வச்சிருக்கேன். இந்த பாருங்க, பார்க்கறதுக்கு எவ்வளோ அல்டிமேட்டாக இருக்குது பாருங்க. அருமையாக நல்லா கிறிஸ்பியாக. இதை பாருங்க, கிட்ட பாருங்க, கிட்ட முன்னாடி ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க, எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்படியே பீ அப்படியே நம்ம எடுத்து நம்ம நம்ம எடுத்து அப்படியே ஒரு ஒரு பீஸாக எடுத்து நம்ம வாயிலிருந்து நம்ம அப்படியே கடிச்சு சாப்பிடலாம். பிள்ளைங்க அப்படியே கடிச்சு சாப்பிடும். இதுக்கு தேவையானது வந்து சாஸ் மட்டும் தொட்டுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சாஸ் எடுத்து அப்படியே வந்து அப்படியே கொஞ்சம் அப்படியே இப்படி ஊற்றிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அது பாருங்க, அப்படியே கொஞ்சம் ஊற்றி இது பாருங்க, நம்ம அப்படியே அப்படியே இது பிள்ளைங்களுக்கு வந்து அப்படியே நம்ம இது பார்க்கும்போது அப்படியே தொட்டு சாப்பிடுவாங்க. நம்ம தொட்டு சாப்பிட நான் சும்மா அப்படியே மேலே அப்படியே ஊற்றிக்கிறேன். டெக்கரேஷனுக்கோசரம் ஊற்றுறேன். நீங்கள் வந்து பிள்ளைங்களுக்கு தொட்டு கொடுங்க.
அவ்வளோ நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து பா இது பார்க்க தான் கொஞ்சம் கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. ஆனால் வந்து பிள்ளைங்க சாப்பிடணும்னா நான் கொஞ்சம் சுவை அதிகமாக இருக்கும் இல்லைங்களா? அதனால் வந்து பிள்ளை நம்ம வெளியே ரோட்டில் வந்து கண்டதெல்லாம் நம்ம வாங்கி கொடுக்குறத விட இந்த மாதிரி வாங்கி கொடுத்துட்டிங்கன்னா கொஞ்சம் பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், சுவையாகவும் இருக்கும். இந்த மாதிரி இப்போ ஒரு இதுக்கு இதுக்கப்புறம் ஒரு கப்பு ஒரு டீ டீ க டீ காஃபியோடு செஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லா நல்லா வாட்டமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சண்டே நேரத்தில், ஒரு ஈவினிங் நேரத்தில் இதை செஞ்சு நீங்களும் பிள்ளைங்களும் சாப்பிடுங்க. உங்களுக்கு கெஸ்ட்டு யாராவது வீட்டில் வந்துட்டாங்கனாலும் கூட கொஞ்சம் ஹெல்ப் அவங்க அவங்களும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்கன்னா சீக்கிரமாக கடை கடை செஞ்சால் நல்லா. நம்ம வீட்டில் வெளியே போயிட்டு ப பஜ்ஜி போண்டா வாங்கிட்டு வர அந்த செலவை விட நம்ம வீட்லேயே ப்ரெட்டு இருக்கும். ப்ரெட்டு இருந்துச்சுன்னா நம்ம இதை ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னா அவங்களும் உங்களை பாராட்டுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன என்னுடைய வீ இது வீடியோவை பார்த்துட்டு எனக்கு வந்து உங்களுக்கு உங்களுக்கு ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், செம்ம சூப்பரான ஒரு ஒரு ஈவினிங் ஒரு ஸ்நாக்ஸ் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். இது பிள்ளைங்களுக்கு நீங்கள் அப்படியே வந்து நீங்கள் செஞ்சு அப்படியே கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து நம்ம இதுக்கு இதுக்கு வந்து சைடிஷ் வந்து சாஸ் மட்டும் தான், டொமேட்டோ கெச்சப் மட்டும் தான் அப்படியே மேலோட ஊற்றிருக்கிறேன். பிள்ளைங்க வந்து அதே அதே மாதிரி நம்ம அப்படியே தொட்டு பிள்ளைங்க சாப்பிட்றதுக்கு நல்லா வாட்டமாக இருக்கும். இப்போ அர்ஜென்ட்டாக வந்து நம்ம இப்போ வெளியெல்லாம் நம்ம போய் கடையில் வாங்கி கொடுத்தோன்னா அது வந்து அது எந்த எண்ணெயில் செய்கிறாங்களோ அது நமக்கு தெரியாது. பிள்ளைங்களுக்கு அது உடல் நலத்துக்கு தான் கெடுதல் வரும். அதனால் நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம வீட்டிலேயே நம்ம அன்றாட இருக்கிறத வச்சு நம்ம செய்து பிள்ளை பிள்ளைங்களுக்கு கொடுத்தா பிள்ளைங்களும் நல்லாயிருக்கும், நம்மளும் ஹெல்த்தியாக இருக்கலாம் பிள்ளை ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? வீட்டில் யாராவது கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா உடனே இதை செஞ்சு கொடுத்தோன்னா அவங்களும் உங்களை பாராட்டுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. உங்களுடைய ஆதரவு இருந்தால் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம மேலும் மேலும் நல்லபடியாக முன்னுக்கு வர முடியும். Okay friends.